Tubetamil வணக்கம். ஜெர்மனியினுடைய முன்சன் நகரில் இப்பொழுது எம்எஸ்சி என்கின்ற பாதுகாப்பு மாநாடு நடைபெறுகின்றது. இந்த பாதுகாப்பு மாநாட்டில் சென்ற தடவை அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸ் வைத்த கச்சேரிக்கு பின்னதாக நேற்று பிரான்சிய அதிபர் எமானுவேல் மக்ரோன் வைத்த கச்சேரி அமெரிக்காவிற்கான பதிலடியாக இருக்கின்றது. அவர் திட்ட தெளிவாக ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். ஐரோப்பா தலைமை தாங்க தயார் என்று கூறியிருக்கின்றார். டென்மார்க்கினுடைய சர்வதேச விவகார செய்தியாளர் கிறிஸ்டியான் மௌரிட்சன் கூறுகின்ற பொழுது, ஐரோப்பா இனிமேலும் இரண்டாவது நிலையில் இருக்க வேண்டிய தேவை இல்லை, ஐரோப்பாவிற்கு தலைமை தாங்க தாங்கள் தயார். உலகத்தின் சிறந்த அணுகுண்டு வல்லரசுகளில் ஒன்றாக ஐரோப்பிய நாடுகளில் பிரிட்டனை தவிர்த்தால் அணுகுண்டு வைத்திருக்கின்ற ஒரே ஒரு நாடாக பிரான்ஸ் இருக்கின்றது. அமெரிக்கா, பிரிட்டன், சீனா, ரஷ்யாவிடம் இருப்பதை விட அதிநவீனமான அணுகுண்டுகளை எண்ணிக்கையில் குறைந்தளவில் வைத்திருந்தாலும் உடனடியாக தாக்குதலை நடத்துவதற்கு ஏற்ற வகையில் தயாரித்து வைத்திருக்கின்ற ஒரே ஒரு நாடு பிரான்ஸ் தான். அதைவிட முக்கியம், உலக நாடுகளில் இருக்கின்ற அணுசக்தி மின்சாரத்தை உருவாக்குகின்ற அணுசக்தி கட்டமைப்புகள் எல்லாம் சட்டலைட் மூலமாகவே இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இவற்றை பிரான்சில் இருந்தே நிர்வகிக்க கூடிய அளவிற்கான திறமை கொண்ட ஒரு நாடாகவும் பிரான்ஸ் இருக்கின்றது. இந்த அணுசக்தி நிலையங்கள் எல்லாம் அணுகுண்டுகளாக மாறினால் என்ன நடைபெறும் என்பதற்கு உக்ரைனில் இருக்கின்ற செர்னாபோலில் நடைபெற்ற அணுகுண்டு விபத்து, அது விபத்தா இல்லை வேண்டுமென்றே செய்யப்பட்டதா என்ற கேள்விகள் இருக்கின்றன. அது போன்ற நிலையிலும் வல்லரசாக இருப்பதனால் இனிமேலும் பூனைகள் போல பதுங்க வேண்டிய தேவை இல்லை, தலைமை தாங்குகின்றேன் என்று பேசி இருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் சீனாவினுடைய ஜி ஜின்பிங்கும் இந்த உலகத்தை ஆள வந்தார்கள் அல்ல, நாங்களும் ஆள வந்தார்கள் தான் என்ற கருத்தை அவருடைய பேச்சு கூறியிருக்கின்றது. இதை கேட்டதும் டொனால்ட் ட்ரம்ப் பொங்கி எழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்கும் அவர் பதிலடி கொடுத்தார். நாங்கள் பலமாக இருப்பது அமெரிக்காவிற்கு பலமாக அமையும், அமெரிக்கா எங்களுடைய நண்பர், ஆகவே நமது பலத்தை அமெரிக்கா வரவேற்கும் என்று அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் பாட்டாளி மேலே வந்தால் பாட்டாளிக்கே தாங்காதப்பா என்று மற்ற எதிரி எக்கேடு கெட்டாலும் தன்னோடு இருப்பவனை வீழ்த்தி அழிப்பதற்கே முட்டாள்கள் விரும்புவார்கள் என்பதனால் அதையும் விரும்பக்கூடாது என்கின்ற ஒரு புதிய கருத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார். ஐரோப்பாவை உலகத்தில் தலைமை தாங்குவதற்காக நம் முன்னோர்கள் தேடித்தந்த செல்வம் அழிவடையாமல் இன்னமும் எங்களிடம் இருக்கின்றது. ஆனால் உலகத்திற்கு தலைமை தாங்க வேண்டும் என்கின்ற எண்ணம் டிஎன்ஏ மரபணு நம்முடைய உடலில் இல்லை. அதை உடனடியாக உருவாக்கி வேகமாக வளர்க்க வேண்டும். எப்படி தமிழர்களுக்கு வள்ளுவர் போன்ற பெரும் அறிஞர்கள் தர்மத்தை போதித்த காரணத்தினால் அவர்களுடைய உடலில் ஆள வேண்டும் என்கின்ற ஓர் எண்ணம் இல்லாமல் உலகம் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தினால் அவர்கள் பாதிக்கப்பட்டு போனார்களோ அது போன்ற ஒரு நிலை ஐரோப்பாவிற்கும் இருக்கின்றது. எனவே வீரியம் கொண்ட ஒரு நிலையை வளர்க்க வேண்டும் என்று அவர் கூறியிருப்பது கூர்ந்து கவனிக்கத்தக்கது. மேக்ரோங்கினுடைய தீர்க்கமான முடிவுகள் மூன்று என்று கிறிஸ்டியான் மௌரிட்சன் கூறுகின்றார். முதலாவது, ஐரோப்பாவும் இனி உலகத்தின் அதிகார சக்திதான், இதை மாற்ற முடியாது. இரண்டாவது, பாதுகாப்பு அரசியலில் ஐரோப்பா தனித்துவமாக திகழும். மூன்றாவது, சர்வதேச சிக்கல்களில் ஐரோப்பா அந்த இடத்திற்கு வரும் தலைமை தாங்குவதற்கு. உக்ரைன் ரஷ்ய பேச்சுக்களில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் தனியே பேசுவதற்கு இவர்கள் யார்? நாமும் அந்த போரில் பங்கேற்கின்றோம். ஐரோப்பாவின் தலைவிதியை தீர்மானிக்கின்ற ஒரு போரில் ஐரோப்பா இல்லாமல் அமெரிக்கா அதிகார பீடத்தில் உட்கார்ந்து பேசுவதை அனுமதிக்க முடியாது. எங்கு சர்வதேச பிரச்சனைகள் நடைபெற்றாலும் அந்த இடத்தில் மகத்தான சக்தியாகிய ஐரோப்பாவை உட்கார வைக்காமல் எந்த பேச்சையும் எடுக்க முடியாது. அதற்கு தான் பொறுப்பு, தலைமை தாங்குகின்றேன் என்றும் மேக்ரோங் குறிப்பிட்டார். நாம் அமெரிக்கர்களுடைய நண்பர்கள் தான், ஆனால் மரியாதை என்பது ஒருவர் மட்டும் கொடுக்க மற்றவர் தலையாட்டி கொண்டு போவது அல்ல, மரியாதை கொடுத்து வாங்கப்பட வேண்டியது என்றும் சுட்டிக்காட்டினார். நமது ஐரோப்பாவிற்குள் அகதிகளை வருவதை தடுக்க முடியவில்லை என்று விமர்சிக்கின்றார்கள். மற்ற நாடுகளால் தடுக்க முடிந்ததா என்று கேட்டிருக்கின்றார். இரண்டாவதாக, சுதந்திரம், கருத்து சுதந்திரம் அழுத்தத்திற்கு உள்ளாகின்றது என்று கூறுகின்றார்கள். அவர்களுடைய நாடுகளில் சுதந்திரம் இருக்கின்றதா என்ற பொருள்படவும் அவருடைய வீராப்பான பேச்சு இருந்தது. ஐரோப்பாவிற்கு எங்கிருந்து ஆபத்து வரப்போகின்றது என்பது தெரியும். அந்த ஆபத்துக்களை எல்லாம் அங்கேயே சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஐரோப்பாவை அனைத்து சவால்களையும் எதிர்கொள்ளும் போர் இயந்திரமாக மாற்ற வேண்டும் என்ற கருத்தை அவர் கூறியிருக்கின்றார். இதற்கு பின்னதாக பேசிய ஜெர்மனியினுடைய சான்சலர் ஃபிரெட்ரிக் மேட்ச், இப்பொழுது இருந்த முரண்பாடுகள் முரண்பாடுகளே அல்ல, இனி வரப்போவதுதான் பெரும் முரண்பாடுகளாக அமைய போகின்றது என்று அவர் குறிப்பிட்டார். இந்த இடத்தில் ஜெர்மனியும் பிரான்சும் இணைந்து தலைமை தாங்குவதாக கூறாமல் பிரான்சே தலைமை தாங்குவதாக கூறி இருப்பதானது ஜெர்மனியை வில்லனாக பாவித்து அதன் மீதான ஒரு தாக்குதலை முடுக்கிவிட்டு மூன்றாவது உலகப் போரை ஆரம்பித்து இரண்டாவது உலகப் போரினுடைய நியாயங்களை பேசுவதற்கான தொடர் கதையையும் மூன்றாவது பாகம் திரைப்படத்தையும் உருவாக விடக்கூடாது என்பதில் ஜெர்மனி தெளிவாகவும் அதே நேரத்தில் இராணுவத்தில் பலமாகவும் இருக்கின்றது. பிரான்சிய அதிபர் மேக்ரோங்கனுடைய இந்த பேச்சு இன்று உலக அரங்கில் கூர்ந்து கவனிக்கப்பட்டிருக்கின்றது. ஐரோப்பா மீது அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஐரோப்பிய தலைவர்களை சேம்பேறிகள் என்றும் செயற்பாடு அற்றவர்கள் என்றும் கடுமையாக விமர்சித்ததன் பின்னர் ஏற்பட்ட தன்மான போராக இது இருக்கின்றது. எனவே ஆள வந்தார்களுக்கு எதிராக நாங்களும் ஆள வந்தார்கள் என்கின்ற குரலை மேக்ரோன் பதிவு செய்திருப்பது இன்னொரு விதத்தில் முக்கியமாகின்றது. உள்நாட்டு தேர்தலில் அவர் தோல்வியடையக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவு பெற்ற கடும்போக்கு கட்சிகள் வெற்றி பெறக்கூடிய சூழல் இருக்கின்றது. அவர்களை தேர்தல் களத்தில் போட்டு சரிப்பதற்காக எமானுவேல் மேக்ரோன் இந்த நாடகத்தை ஆடினாரா என்பது ஐரோப்பிய தலைவர்கள் தலையை தலையை சொரிந்தபடி பார்த்த ஒரு காட்சியாகவும் இருந்தது. அப்பா, நாங்கள் எப்படி உலக தலைமை தாங்குவது, இதற்கு எங்களிடம் பணம் இருக்கின்றதா என்றெல்லாம் ஐரோப்பிய தலைவர்கள் சிந்திக்கின்றார்கள். இதற்கு முன்னர் நாங்கள் சிந்திக்காமல் உள்ளூர் பிரச்சனைகளை பேசி அரசியலில் வந்து குந்தி இருக்கின்றோம். சர்வதேச பிரச்சனைகளை தூக்குவதற்கு நமக்கு அறிவு வேண்டும், ஆற்றல் வேண்டும், யுனிக்கான சிந்தனை வேண்டும், அதற்காக மக்களை தயார்படுத்தி இருக்க வேண்டும், பாடசாலை கல்வி ஒழுங்காக இருக்க வேண்டும், இளைஞர்கள் குடிகாரர்களாக இல்லாமல் இருக்க வேண்டும். இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கின்றது. விவாகரத்து முதல் எல்லாவற்றையும் சீரழித்து வைத்துவிட்டு உலகத்திற்கு எப்படி தலைமை தாங்குவது என்ற குரல் ஐரோப்பிய தலைவர்களுடைய உள்ளத்தில் ஓடி இருக்கும் என்பதை நம்மால் இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்தே புரிந்து கொள்ள முடிகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
ரோஜாவே ரோஜாவே ரோஜா பூவே.
நீதானே நீதானே காதல் பூவே.